மாண்பு உறுப்பினர் ERESWARAN.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அவைக்கு என்னை அனுப்பி செயல்படுவதற்கும் பேசுவதற்கும் வாய்ப்பளித்திருக்கிற திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய மக்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தொழில்துறையிலே பேச வரும் பொழுது முதலிலே முத்தாய்ப்பாக நான் நினைப்பது, இந்தியாவிலேயே அதிக பெண்கள் தொழிற்சாலைகளிலே வேலை பார்க்கிற மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு என்கிற ஒரு முத்தாய்ப்பான விஷயம் என் எண்ணத்திலே வருகிறது. அதற்கு காரணம் என்ன? அது தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு காரணம், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் காரணம். கலைஞர் உரிமை தொகை என்று மாதம் ஆயிரம் ரூபாயை குடும்ப தலைவிகளுக்கு கொடுத்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை உண்டாக்கி அந்த குடும்பத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் வேலைக்கு போவதற்கு வாய்ப்பை எடுத்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரே, அதுதான் காரணம். அப்ப கலைஞர் உரிமை தொகை இன்றைக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் குடும்பங்களுக்கு இன்றைக்கு கொடுக்கப்படுகிறது. மீதமுள்ள பெண்களுக்கும் வேண்டும் என்ற கோரிக்கை எனக்கு மட்டுமல்ல, அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு பொதுவான கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இதற்கு முன்பே சட்டமன்றத்திலே அதை பற்றி பரிசீலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி மகிழ்ச்சியாக இருந்தாலும், மீதமுள்ள தகுதியான பெண்களுக்கும் அந்த மகளிர் உரிமை தொகையை கொடுப்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்வர வேண்டும் என்று அந்த அன்பான கோரிக்கையை அனைத்து ஆண்களின் சார்பாகவும்
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள், பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு ஈஸ்வரன் அவர்கள் கலைஞர் உரிமைத் தொகையை பற்றி குறிப்பிட்டு சொல்லி ஏற்கனவே மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தின் அடிப்படையில் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பேருக்கு அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக தகுதி வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுத்து அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்னும் இதில் விடுபட்டு போயிருக்கிற செய்தியும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது அரசுக்கும் கவனத்திற்கு வந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த அவையிலும் அதை எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் கருத்திலே கொண்டு மக்களுடன் முதல்வர் என்ற அந்த திட்டத்தின் அடிப்படையில் பொதுமக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று உடனடியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற அந்த பணியை நாம் தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். ஆக அந்த பணியை பொறுத்தவரையில் வருகிற ஜூன் மாதம் நான்காம் கட்டமாக அந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் அடிப்படையில் அந்த கோரிக்கைகளை ஏற்கக்கூடிய கோரிக்கைகளை கேட்கக்கூடிய அந்த பணியை தொடங்க இருக்கிறோம்.
அப்படி தொடங்கப்படுகிற நேரத்தில் ஒன்பதாயிரம் இடங்களில் அது நடைபெறவிருக்கிறது. அப்படி நடைபெறுகிற போது இந்த கலைஞர் உரிமை தொகை யார் யாருக்கு விடுபட்டு போயிருக்கிறதோ அவர்கள் முறையாக விண்ணப்பித்தால் நிச்சயமாக விரைவில் அதுவும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் ஈஸ்வரன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களின் சார்பாக, அனைத்து தமிழ்நாட்டு குடும்பங்களின் சார்பாக என் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். பெண்களுடைய சிறப்பை பற்றி பேசும் பொழுது எனக்கு வருகிற ஞாபகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு அப்போது முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திருச்செங்கோட்டுக்கு கண்ணகி விழாவிலே கலந்து கொண்டு மிக அருமையாக பெண்களுடைய சிறப்பை பற்றி அங்கே பேசியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு திருச்செங்கோட்டிலே ஆரம்பிக்கப்பட்ட கண்ணகி விழா இன்றைக்கும் தொடர்ந்து எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஆரம்ப காலங்களிலே பெரியவர் ம.பொ.சி அவர்கள் அதை நடத்தி இருக்கின்றார். பிறகு அவரை தொடர்ந்து சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் அந்த விழாக்களை நடத்தியிருக்கிறார். திருச்செங்கோடு டி எம் காளியண்ணன் அவர்கள் அந்த விழாக்களை நடத்தி இருக்கிறார். அப்படி தொடர் அந்த முயற்சிகளிலே இன்றைக்கு எனக்கும் அதை திருச்செங்கோட்டிலே நடத்தக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து திருச்செங்கோடு தொகுதியினுடைய அந்த பகுதியினுடைய மக்கள் இந்த விழாவின் போது சிலப்பதிகாரத்தினுடைய பெருமை பெரிய அளவில் பேசப்படுகிறது. அதனால் இதை நினைவு கூறுகின்ற வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த சிறப்பாக பேசிய அதையெல்லாம் ஞாபகப்படுத்தி திருச்செங்கோட்டிலே அதை ஞாபகப்படுத்துகின்ற வகையிலே ஒரு சிலப்பதிகார கோட்டம் என்ற ஒன்றை உருவாக்க வேண்டும். அதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு எனக்கு கருணை காட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர்.
நம்முடைய மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நம்முடைய ஈஸ்வரன் அவர்கள் சொன்ன கோரிக்கை நிச்சயமாக ஏற்கனவே அவர் ரெண்டு முறை என்னை சந்தித்து இது குறித்து விவரமாக சொல்லியிருக்கிறார். அதற்குரிய ஆதாரங்களை எல்லாம் அடிப்படையாக வச்சு நேற்றை கொண்டு வந்து நேரத்தில் கொண்டு வந்து தந்திருக்கிறார். அது குறித்து அதிகாரிகளிடத்தில் சொல்லி ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது இங்கேயும் பேசியிருக்கிறார். நிச்சயமாக அவருடைய நனவு, அவருடைய கனவு நனவாக்கப்படும் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் தொகுதி மக்களின் சார்பாக, கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மக்களின் சார்பாக எப்படி நன்றி சொல்லுவதென்றே எனக்கு தெரியவில்லை. இது ஒரு ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலே வந்தார் என்று சொன்னேன். அன்றைய தேதியிலிருந்து இந்த கோரிக்கை திருச்செங்கோட்டில் இருக்கிறது. அதை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். நெஞ்சார அனைவரின் சார்பாக இந்த நேரத்திலே என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. தொழில்துறையை பற்றி இந்த மானியத்திலே நான் பேசும் பொழுது மிக அருமையான ஒரு பொற்காலமாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. தொழில்துறை அமைச்சர் அவர்களும் அதில் இருக்கிற அதிகாரிகளும், ஏன் தலைமைச் செயலாளர் கூட தொழில்துறை செயலாளராக இருந்தவர், அப்படி இன்றைக்கு ஒரு அருமையான அணி அமைந்திருக்கிறது. அதையெல்லாம் வைத்துத்தான் ஒரு நம்பிக்கையோடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன் ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் பொருளாதாரம் என்று அறிவித்து தமிழ்நாட்டை இன்றைக்கு வீரநடை போட்டு அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார். கோவிட் காலத்துக்கு பிறகு தொழில் கொஞ்சம் தொய்வடைந்தாலும் கூட அதற்கு பிறகு இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து அதை தூக்கி நிறுத்திய பெருமை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை சாரும் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இன்றைக்கு தொழில்துறை வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீத வளர்ச்சியை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய முயற்சி என்பதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கின்றோம். இன்றைக்கு ஒன் ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. அப்படி பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கைடன்ஸ் செல் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. கைடன்ஸ் செல்லிலே அந்த துறைகளை தேர்ந்தெடுத்து தனித்தனியாக அதிகாரிகளை நியமித்து சிறப்பாக செயல்படுகின்றீர்கள். இன்னும் அந்த துறைகளிலே இன்னும் தீவிரமாக செயல்பட வேண்டும் என்ற ஆலோசனைகளை இந்த நேரத்தில் வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்படி நம்மை one trillion U S dollar economy, தொண்ணூறு லட்சம் கோடி பொருளாதாரம் என்று சொல்லுவது எண்பத்தி ஆறு லட்சம் நினைக்கிறேன், எண்பத்தி ஆறு லட்சம் கோடி பொருளாதாரம் என்று சொல்லுவது சாத்தியமானது. நாம் இந்த துறைகளை எல்லாம் கவனிக்க வேண்டும், அதில் கவனம் செலுத்த வேண்டும். Petrochemicals, integrated petrochemical complex, semiconductor, pharmaceutical, textile, pump industry, automobile, granite, நாமக்கல் சங்ககிரி சரக்கு போக்குவரத்து, Tiruchengode rig, Karur bus body building, தோல் பயன்படுத்தாத காலணிகள், சேலம் சேகோ உற்பத்தி, பொம்மை. பொம்மை என்பது புதிதாக தெரியலாம், ஆனால் இன்றைக்கு அமெரிக்கா சீனாவுக்கு வரியை உயர்த்திய பின்னால் பொம்மையிலே ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. அதையும் நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்டகிரேட்டட் பெட்ரோகெமிக்கல் காம்ப்ளெக்ஸ் என்று சொன்னால் இன்றைக்கு ஆயிரம் கிலோமீட்டர் கடற்கரையை கொண்டவர்கள் நாம் கடற்கரையை ஒட்டி இதை கொண்டு வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. கடலூரிலே ஹல்டியா பெட்ரோகெமிக்கல் காம்ப்ளெக்ஸ் ப்ரொப்போஸ் பண்ணணும். அது என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. அதை கண்டிப்பாக முன்னெடுக்கணும். அதே போல நாகப்பட்டினத்திலே, இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கேன் பேரவைத் தலைவர்களே, நாகப்பட்டினத்திலே சிபிசிஎலோடு இணைந்து சிபிசிஎலோடு இணைந்து அந்த பெட்ரோகெமிக்கல் காம்ப்ளெக்ஸ், சிபிசிஎலுக்கு அங்கே ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் நிலம் இருக்கிறது. ஆனால் அதுவும் தாமதமாகி கொண்டிருக்கிறது. அதையும் அமைச்சர் அவர்கள் அது என்ன நிலையில் இருக்கிறது என்பதை தன்னுடைய பதிலுரையிலே சொல்ல வேண்டும். அதே போல தூத்துக்குடியிலே சக்தி குரூப் பெட்ரோகெமிக்கல் காம்ப்ளெக்ஸ், இதுவெல்லாம் சின்ன விஷயம் அல்ல. இந்த மூன்று விஷயங்களும் நடந்தது என்று சொன்னால் அறுபத்தி ஓராயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் நேரடியாக. அதுக்கப்புறம் சப்கான்ட்ராக்ட் நிறைய வரும். ஒரு உதாரணம் எப்படி வெற்றி வெற்றிக்கான உதாரணம்னா, சிங்கப்பூர்ல டொரோனோ ஐலண்ட் இருக்கு. அங்க வந்து முப்பத்தஞ்சு பில்லியன் முப்பத்தஞ்சு பில்லியன் பெட்ரோ காம்ப்ளெக்ஸ் பெட்ரோ காம்ப்ளெக்ஸ் முப்பத்தஞ்சு பில்லியன். அதே மாதிரி சவுதி அரேபியால சவுதி அரேபியால செபிக் பெட்ரோ காம்ப்ளெக்ஸ் நாற்பது பில்லியன் நாற்பது பில்லியன் யூஎஸ் டாலர். இன்னைக்கு கணக்கு போட்டு பாருங்க, நாற்பது பில்லியன் சொன்னா இன்னைக்கு வந்து முன்னூத்தி முன்னூத்தி மூன்று லட்சம் கோடி, மூன்று லட்சம் கோடி அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா குஜராத்தில் குஜராத்தில் ஜாம்நகர்ல உலகத்திலேயே மிகப்பெரிய பெட்ரோகெமிக்கல் காம்ப்ளெக்ஸை அங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஒரிசாவிலே பாரதி போர்ட்ல இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம கொஞ்சம் ஏமாந்தோம்னு சொன்னா இதுவெல்லாம் ஒரிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் செல்வதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் விழித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். விண்வெளி விண்வெளி கொள்கை மாதிரி இந்த பெட்ரோ காம்ப்ளெக்ஸ், ஏன்னா தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் வளர்த்தக்கூடியது இது. அப்ப இப்ப ஒருங்கிணைந்த பெட்ரோ கெமிக்கல் காம்ப்ளெக்ஸுக்கு தனி கொள்கை வகுக்க வேண்டும். என்னை கேட்டால் அதாவது invest in Tamil Nadu in petrochemicals ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு என்று இப்போதே நாம் இலக்கு வைத்து பணியாற்றினோம் என்று சொன்னால் இன்னும் பெரிய அளவிலே இந்த பெட்ரோகெமிக்கல்ஸை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து செமிகண்டக்டர்ஸ். செமிகண்டக்டர்ஸை பொறுத்தவரை பல்லடத்திலும் சூலூரிலும் அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறீர்கள், அதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். டாடா எலக்ட்ரானிக்ஸ் தாய்வான் கம்பெனியும் நமக்கு இங்கே வரவேண்டியதை பறித்து கொண்டு குஜராத்துக்கு சென்றிருக்கிறார்கள். தொண்ணூத்தி மூணாயிரம் கோடி, இருபதாயிரம் பேத்துக்கு வேலை வாய்ப்பு. அதையெல்லாம் நாம் இழந்திருக்கிறோம். அதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் கவனமாக செயல்பட வேண்டிய அந்த அவசியம் இன்றைக்கு இருக்கிறது. பார்மசூட்டிக்கல் பார்மசூட்டிக்கல் எடுத்துக்கின்னு சொன்னால் மருந்து தயாரிப்பு இன்னைக்கு வந்து ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி பொருளாதாரம் அது. இது இப்பவே செலவு. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னு சொன்னால் தனியாக அதுக்கு பார்க் கொண்டு வரோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்போரூரில் தனியாக பார்க் இருக்கு. இப்போ ஒரகடத்துலையும் புதிதாக திண்டிவனத்திலையும் நம்ம வந்து அந்த மெடிக்கல் பார்க் கொண்டு வரோம். அங்கே வந்து பல்க் மேனுஃபேக்சரிங் வரணும். அதற்கான முயற்சிகளை அமைச்சர் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வாங்குகிற மருந்துகள் ஒரு பதினஞ்சு சதவீதமாவது தமிழ்நாட்டில் இருக்கிற கம்பெனிகளுக்கு பிரியாரிட்டி கொடுக்கணும். கர்நாடகாவில் கொடுக்குறாங்க, அது நடந்துகிட்டு இருக்குது. அதை கொடுப்பதற்கு முன்வர வேண்டும். டெக்ஸ்டைல் ஜவுளித்துறையை பொறுத்தவரை ஸ்பின்னிங் மில் இருக்குது, ப்ராசஸிங் இருக்குது, ஆயத்த ஆடைகள் இருக்குது. ஸ்பின்னிங் மில்லை பொறுத்தளவுக்கு நம்ம தான் டாமினேட்டிங்காக இருந்தோம். இங்கே தான் மில் இருந்தது. பருத்தி உற்பத்தி அன்றைக்கி நிறையா இருந்தது. இன்றைக்கி பருத்தி உற்பத்தி தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ பஞ்சை வந்து நம்ம வந்து மகாராஷ்டிரா, குஜராத் போன்று வட மாநிலங்கள்லேருந்து பஞ்சை வாங்க வேண்டிய அந்த அவசியம் ஆகிப்போச்சு. அப்போ பஞ்சு அங்கிருந்து வாங்கி மறுபடியும் நூலையும் அங்கேயே அனுப்புகிறோம். அப்போ டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அதிகமாகிடுது. இதையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் அது வந்து கிலோவுக்கு அதிகமாகுது. இங்கே இருக்கிற நூல் மில் எப்படி தொழில் பண்ண முடியும்? அதை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆறு சதவீதம் வட்டி மானியத்தை மாடர்னைசேஷனுக்காக நூல் மில்களுக்கு கொடுத்திருக்கிறார். அது வரவேற்கக்கூடிய விஷயம். அதே போல இன்றைக்கு கலைஞர் கடன் திட்டம், கலைஞர் கடன் திட்டம் என்று ஆரம்பித்திருக்கிறோம். அதை இன்னும் வேகப்படுத்தி அதை முன்னேற்ற வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். விருதுநகரில் பி எம் மித்ரா பார்க் அதை வேகப்படுத்த வேண்டும். குறிப்பாக அதில் கொண்டு போய் நம்ம இருக்கிற இப்போ இருக்கிற ஸ்பின்னிங் மில்லையும் ரெடிமேட் கார்மெண்ட்ஸையும் போட்டு பிரயோஜனம் இல்லை. அதில் வந்து இன்னைக்கு வந்து மேன்மேட் ஃபைபர் வரணும். காட்டனில் நமக்கு இன்னைக்கு பிரச்சனை இருக்குது. ஆனால் மேன்மேட் ஃபைபருங்கிறது உலக அளவில் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ். ஆனால் அதெல்லாம் சைனாலையும் தாய்வான்லையும் கொரியாலையும் இருக்குது. அப்போ மேன்மேட் ஃபைபர் அமைச்சருக்கு தெரியும். மேன்மேட் ஃபைபர் கொண்டு வந்தோம்னு சொன்னால் நம்ம வந்து அந்த ஜவுளித்துறையில் மீண்டும் பெரிய அளவில் சாதிப்பதற்கான அந்த வாய்ப்புகள் இதுக்கு இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பம்ப் இண்டஸ்ட்ரி ஐம்பத்தஞ்சு சதவீதம் நாட்டு உற்பத்தியில், முப்பது சதவீதம் வேல்யூவில். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எண்பது சதவீதம் வேல்யூவில் இருந்தோம். இன்னைக்கு முப்பது சதவீதம் எல்லாம் குஜராத்துக்கு போயிடுச்சு. கோயம்புத்தூரோட பம்பு ஆறு தான் பிராண்டில் இருக்குது. குஜராத்தில் இன்னைக்கு இருபது பிராண்ட் வந்துருச்சு.
இங்கே காம்பனண்ட் தயாரிக்க முடியல, அங்கிருந்து சீப்பாக கொடுக்குறான். என்ன காரணம்னு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அதனால சின்ன கம்பெனி எல்லாமே இன்னைக்கு வந்து மூடிட்டாங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக அமைச்சர் அவர்கள், அதிகாரிகள் கண்டிப்பாக அதை கவனத்தில் கொள்ளணும். அதே போல கோயம்புத்தூருக்கு எம்என்சிலாம் வந்தாங்க, பம்ப் இண்டஸ்ட்ரி போடுறதுக்கும் வந்தாங்க. ஆனால் நிலவிலை அதிகமாக இருக்கிறது என்று அவர்களெல்லாம் திரும்பி சென்று விட்டார்கள். அப்படியே கொத்தா குஜராத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. எம்என்சியில் பம்பு போடுறது, ஆனால் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி அது, விவசாயம் சார்ந்தது.
நன்றி.
ஆனால் அதுக்கான என்னன்னு பார்த்து அதை தீர்க்க வேண்டும். ஆட்டோமொபைல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கம்பெனிலாம் வருது. வர்றப்ப என்ன பண்ணுறாங்க, ஃபர்ஸ்ட் முதல் டயருக்கு வந்து நமக்கு வந்து ஜாப் கொடுக்குறாங்க. அப்புறமா என்ன பண்ணுறாங்க, கொரியாலேருந்து வந்தால் கொரியாலேருந்து கூட்டிகிட்டு வந்துடுறான். கூட்டிகிட்டு வந்துட்டு நம்மளால் ரெண்டாவது டயர் கொண்டுட்டு போயிடுறான். இப்போ என்ன பண்ணிட்டா, முதல் டயரும் வெளிநாட்டில் இருந்து, ரெண்டாவது டயரும் வெளிநாட்டில் இருந்து, மூணாவது சப்கான்ட்ராக்ட் தான் நம்மளுக்கு கிடைக்குது. இவன் என்ன லாபம் பார்ப்பான், எல்லாம் போச்சு. அதனால் அதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டாம். அதே போல் இவி வெஹிக்கிள் ரொம்ப பேசுகிறோம். பட் பெரிய அளவில் நம்ம வளர்ந்தோமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் குறைவாக இருக்குது. என்னன்னா இவி வெஹிக்கிள் வாங்குறவங்க சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்கான்னு பார்க்குறாங்க. சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு நிறைய லைசன்ஸ் கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் சார்ஜிங் ஸ்டேஷன் வரணும். ரொம்ப காஸ்ட்லியான விஷயம் கிடையாது அது. ஆனால் எல்லா ரோடுலையும் எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வந்து இவி வெஹிக்கிள் சார்ஜிங் ஸ்டேஷன் இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
நன்றி.
கிரானைட் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் கிரானைட்டில் ரஃப் கிரானைட் இருக்குது, ஸ்லாப்ஸ் இருக்குது, நம்ம வந்து மானுமெண்ட்ஸ் இருக்குது, இந்த மூணும். ஆனால் ரஃப் கிரானைட்டு எக்ஸ்போர்ட் ஆகுது. ரஃப் கிரானைட்ல இருந்து மானுமெண்ட்ஸ் பண்ணோம்னா மூணு மடங்கு நம்ம வேல்யூ அடிஷன் இருக்கும். ஆனால் ரஃப் கிரானைட் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அது தடுக்கப்படணும். முதல்ல ஒரு காலத்தில் வந்து ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரிக்கு தான் நம்ம வந்து குவாரியெல்லாம் கொடுத்தோம். இப்போ டேமில்ல கூட விற்கிறாங்க. டேமில்ல என்ன பண்ணுறாங்க, யூஎஸ் டாலர் ரேட்டில் விற்கிறாங்க. அவங்களே எக்ஸ்போர்ட் ரேட்டில் விற்றா இங்கே ப்ராசஸிங் வாங்கி எப்படி ப்ராசஸ் பண்ண முடியும்? ஆனால் அதுக்கு ஏதாவது ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரிக்கு மானுமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு வேணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்லாப் வந்து ஒரு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி, நமக்கு தெரியும். மதுரையில் வந்த பிரச்சனைலாம் தெரியும். ஆனால் அங்கே ஏகப்பட்ட மெட்டீரியல் அப்படியே கிடக்குது, எல்லாம் கிராக் வந்து வீணாக போயிடும். அது ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம வந்து நீதிமன்ற வழக்கு இருக்குது, எல்லாம் இருக்குது. அரசாங்கமே அதான் நீதிமன்றத்தில் ஒரு கேரண்டியை கொடுத்து அந்த மெட்டீரியல்லாம் பயன்படுத்த முடியுமா? இல்லைன்னா ஸ்கிராப் ஆகிடும், எதுக்குமே பயன்படாது, கிராக் வந்து வீணாக போயிடும். அதுக்கு வந்து முயற்சிக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பல விஷயங்களுக்கு சிறப்பு நீதிமன்றங்கள் பதிவு பண்ண விடுங்க. பல பல விஷயங்களுக்கு சிறப்பு நீதிமன்றங்கள் வச்சிருக்கிறோம். இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிஸ்பியூட்னால மூடப்படுற கம்பெனி நிறைய இருக்கு.
டிஸ்பியூட்னால் நிறைய கம்பெனி மூடிடுறாங்க, ஆர்பிட்ரேஷன் போகிறாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அப்போ இந்த இண்டஸ்ட்ரி டிஸ்பியூட்டை தீர்க்கிறதுக்கு ஒரு சிறப்பு நீதிமன்றம் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருக்கிறது. அது என்ன என்னன்னு பார்த்து அதை தீர்க்கிறதுக்கான அந்த முயற்சிகளை செய்யணும். அதே மாதிரி நாங்குநேரி நாங்க
மாண்பு மாண்பு உறுப்பினர்
நாங்குநேரியில அந்த எஸ்இசட்ல ஆயிரம் ஏக்கர் என்சிஎல்டிக்கு போய் பெண்டிங்கில் கிடக்கு, என்சிஎல்டியில் தான் இருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசு நினைத்தால் அந்த ஆயிரம் ஏக்கரையும் என்சிஎல்டிக்கு போய் டிட்கோவோ டிக்கோ ஏதோ ஒரு வகையில் அதை நம்ம வாங்கிட முடியும். அதை வாங்கிட்டோம்னு சொன்னால் நாங்குநேரியில் அந்த எஸ்இசட்டை பயன்படுத்துறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரி ஒரு ஒரே ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன்.
ஒரே நிமிடம் மு- முடிச்சு
அதாவது செய்யாறு செய்யாறு இண்டஸ்ட்ரியல் பார்க்கு நம்ம உறுப்பினர் ஜோதி அவர்கள் பேசினார். செய்யாறு இண்டஸ்ட்ரியல் பார்க்கு அந்த ஏரியா வந்து, ஏன்னா அங்கே நான் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கேன், எனக்கு தெரியும். ஆனால் செய்யாறில் வந்து மேன் பவர் நிறைய இருக்குது. அந்த பகுதி தொழில் ரீதியாக வளர்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த செய்யாறுலேருந்து திருவண்ணாமலை ரோடு, அவர் கேட்டது செய்யாறுலேருந்து திருவண்ணாமலைக்கு அந்த ரோடு எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னார், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். திருவண்ணாமலையிலேருந்து செய்யாறு வழியாக சென்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரோடு இருந்ததுன்னா அது வழிநடுக தொழில் வளர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை கண்டிப்பாக பரிசீலிக்கணும். அப்புறம் பார்த்து ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று போன போன முறை நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஜப்பான் டெஸ்கை பற்றி அறிவித்தார்.
ஒரே நிமிடம்.
ஜப்பானில் தமிழ்நாட்டினுடைய டெஸ்கை பற்றி அறிவித்தார். அதற்கு முயற்சிகளை என்ன நடந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இன்னொன்று இன்னொன்று நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உற்பத்தி பொருட்களுக்கு இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் அதே போல வெளிநாடுகளிலும் ஒரு பொதுவான வேர் ஹவுஸ் வேணும். எல்லாரும் நம்ம வந்து பம்பே எடுத்துக்க, உதாரணத்துக்கு நம்ம போய் வச்சு விற்க முடியல. அப்போ இப்போ அதாவது இந்தியன் கவர்மெண்ட் வந்து அந்த என்எஸ்ஐஎல் ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து வேறு நாடுகளில் நம்ம பொருளை வந்து காமனாக வேர் ஹவுஸ் வச்சுருக்காங்க. தமிழ்நாடு அரசின் சார்பாக அந்த பொதுவான வேர் ஹவுஸ் வச்சோம்னு சொன்னால் இந்த தொழில்கள் எல்லாம் விற்பனைக்கு வசதியாக இருக்கும். அதற்கு அமைச்சர் அவர்கள் முன்வர
மாண்பு உறுப்பினர்.
நன்றி. நான் பேசும்போது சிலம்பொழியார் அவர்களை பற்றி பேசினேன். சிலம்பொழியார் அவர்களை பற்றி பேசாதவர்கள் கிடையாது. ஆனால் ஐயா சிலம்பொலி செல்லப்பனார் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக நடத்துவதற்கு அரசு முன்வர வேண்டும். அதே போல சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் பெயரிலே தமிழ்நாடு அரசிலே ஒரு விருதும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்பான கோரிக்கையை வைத்து பேரவை துணைத் தலைவர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.